மடர மரகத நடராஜர் திருத்தலம், சுவாமி கோபுரம், மங்களநாதர் கோபுரம், மங்களேஸ்வரி கோபுரம், மங்களநாதர். யார் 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 யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஏப்ரல் நாலாம் தேதி கும்பாபிஷேகம் முடிஞ்சிருக்கு. வாய்ப்புள்ளவர்கள் மே இருபத்தி மூணாம் தேதி, அதாவது நாற்பத்தி எட்டு நாள் முடியுது, அதுக்குள்ள வந்து தரிசனம் செய்ய முடிஞ்சா வாங்க.
ஏ திருப்ப இடம்ல உள்ள போய் திரும்பிட்டு வந்து வெளியே வந்து போட்டேனே, தேவையில்லாம உள்ள போய்
தேர் மங்களநாதர் மங்களேஸ்வரி திருக்கோவில்.
ஆட்டோக்காரன் வண்டிக்காரனே போட்டு ஒரு அப்படியே ஒட்டி ஒட்டி
கோபுரமே எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
போன் போடுவேன். என்னைய தலைவலி மூணு தான் வந்து கிராமத்துல
சிவசக்தி அம்பாள் சுவாமி.
ராமர் பாலம்
ராமநாதபுரம் மாவட்டம்ல இருக்கு. ராமநாதபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. பஸ் தனியாவே கோவில் பக்கத்துலயே வந்து இறக்கி விடுவாங்க.
ஏழு மணிக்கு வந்தாங்க. வந்து குளிக்க வச்சு வண்டி சாப்பிட
உலகில் தோன்றிய முதல் கோவில் சிவபெருமான் கோவில். பார்வதி தேவியாருக்காக நடனமாடிய தலம். உலக நன்மைக்காக நடனமாடிய தலம் சிதம்பரம். இது பரமேஸ்வரிக்காக நடனமாடிய தலம்.
நேற்று எட்டாயிரம் ரூபா வாங்கினேன்.
ஆருத்ரா தரிசனம் அப்பவும் மகா கும்பாபிஷேகம் அப்பவும் மட்டுமே நடராஜர் சந்தனம் இல்லாம இருப்பார்.
மரகத நடராஜர் அவர் மேல இருந்து கதிர்வீச்சு வர்றதுனால சந்தன காப்பு போட்டு வருஷம் முன்னூத்தி அறுபத்தி அறுபத்தி நான்கு நாளுமே இருக்கும். ஒரு நாள் ஆருத்ரா நாள் மட்டும் சந்தனம் இல்லாம நம்ம தரிசிக்கலாம். கும்பாபிஷேகம் கடந்த நான்காம் தேதி முடிவடைந்துள்ளது.
அது இவரே என்ன சொன்னாரு?
யாரெல்லாம் கும்பாபிஷேகத்துக்கு வந்தீங்கன்னு சொல்லுங்க.
தலைவண்டி ஒரு லட்சம் ரூபா போட்டாலும் கம்மியா தான் வரும்.
சிவசக்தி கோபுரம். உச்சிக்கால பூஜை கிடையாதுன்னு நினைக்கிறேன். கோவில் முழுவதுமே திறந்திருக்கும்னு நினைக்கிறேன். வாய்ப்புள்ளவர்கள் வந்து மர மரகத நடராஜரோட ஆசையையும் மங்களநாதர் மங்களேஸ்வரி ஆசையையும் பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இல்லண்ணே, இருந்தா யாரு குமார்? இல்ல இல்லண்ணே, இன்னும் பில்லு எதுவுமே வரலண்ணே. மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா வரண்ணே.
வணக்கம் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
ஆ என்ன எதுவுமே வரலண்ணே. வந்து அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா மதுரை வந்து அஞ்சு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபா. அதுக்கப்புறம் டீசல்
எந்த துன்பம் வந்த போதும் ஓம் நம சிவாய. I am new subscriber. யாரு?
இல்லண்ணே, வந்துதான் உடனே அன்னைக்கே நம்ம தான்
பிரபாகரன். மிகவும் நன்றி.
கேணி கேணி கண்டிப்பா வேணும். கேணியோட பாருங்க.
இந்த கோவில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கு.
அப்படியா? இல்ல இல்ல, நான் சொல்லி தெளிவா
திரு உத்தரகோசமங்கை. இதோட ஊரே ஊர் பேரே திரு உத்தரகோசமங்கை. ராமநாதபுரம் ராம்நாட் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இதுக்குன்னு போ பஸ் போகுது. உத்தரகோசமங்கைன்னே பஸ் கோவில் கிட்டே. இந்த பெரிய கோபுரம் முன்னாடி சிறிய கோபுரம் இருக்கு இல்லையா, இங்கே இறக்கி விடுவாங்க பஸ்.
திரு உத்தர கோசமங்கை. இங்க நிக்குது இல்லையா, இங்கதான் இறக்கி விடுவாங்க பஸ். அது பரவாயில்ல. சங்கநாதம் சங்கநாதம் கேளுங்க. வணக்கம் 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 விக்னேஸ்வரர் வணக்கம். விநாயக பெருமானுடைய பெயர். திருநாவுக்கரசர் திருக்கூட்டம் வராங்க, பஸ்ல இருந்து இறங்கி வராங்க சுவாமியை பாக்குறதுக்கு. ராமநாதபுரத்தில் உள்ள உத்தர கோசமங்கை. துபாயில இருந்து பார்க்கிறவர்களுக்கு வணக்கம் வணக்கம். சுவாமியோட அருள் எல்லாருக்குமே கிடைக்கட்டும். மிகவும் நன்றி ப- பிரபாகரன், மிகவும் நன்றி. உங்கள் சொந்த ஊர் அரியலூர். என்னுடைய சொந்த ஊர் சென்னை. நான் சென்னை மாவட்டத்தில் இருந்து இங்க வந்திருக்கேன். மிகவும் நன்றி விக்னேஸ்வர், மிகவும் நன்றி நன்றி. கேள்விப்பட்டிருக்கீங்களா? முடிஞ்ச மே இருபத்தி மூணுக்குள்ள வந்து தரிசனம் பண்ண முடியுமான்னு பாருங்க. ஏன்னா அதோட மண்டல பூஜை முடிவடைகிறது, நாற்பத்தெட்டு நாள் முடிவடைகிறது. அடியார் அடியார் கூட்டம், அடியார் கூட்டம் வராங்க. திருப்பதி ம் திருப்பதி போகல.
செல்லு உள்ள எட்டுன்னு போகணுமா அக்கௌண்ட் கேட்டுன்னு வாங்க. அப்புறம் எட்டு மணிக்கு திரும்பி எடுத்தா ரெண்டு பேரும் ஆத்திராடாதீங்க.
இது ராமநாதபுரம் திரு உத்தர கோசமங்கை. ராமநாதபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து பதினோரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இது வந்து அம்பாள் கோபுரம், அம்பாள் சன்னதி. இது வந்து சுவாமி சன்னதி, சுவாமி கோபுரம். பாருங்க, நடை திறப்பு காலை நான்கு டு பதின பன்னெண்டு முப்பது. நித்திய கால பூஜை நேரம் போட்டிருக்காங்க. வரவங்க இந்த டைமிங் பார்த்து வாங்க. மாலை நான்கு டு எட்டு முப்பது.
மே இருபத்தி மூன்றுக்குள் கடந்த நான்காம் தேதி, அதாவது கடந்த நா ஏப்ரல் நான்காம் தேதி கும்பாபிஷேகம் முடிஞ்சிருக்கு. சிறப்பு வாய்ந்த கோவில். ஆமாம், சிறப்பு வாய்ந்த கோவில். மரகத நடராஜர் இருக்க கோவில். மரகத நடராஜர். இந்த கோபுரம் வந்து மூடி இருக்கும், அம்பாள் கோபுரம். ஸோ சுவாமி கோபுரம் வழியா போய் சுவாமியை பார்த்துட்டு லெஃப்ட் எடுத்து வரணும். வணக்கம் வணக்கம். இப்போதான் வெயில் கொஞ்சம் சிறிது கம்மியாயிருக்கு. ஓ, இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அதுக்குள்ள வந்து கோவில் பார்க்க முடியுமா பாருங்க. இங்க சுத்து வட்டாரத்துல ராமநாதபுரம் பக்கத்து பக்கத்துல ஊர்ல இருக்கவங்க எல்லாம் டைம் இருந்தா வந்து பாருங்க. கூட்டம் ஒண்ணும் ரொம்ப அதிகமாலாம் இருக்குன்னு சொல்ல முடியாது, இருக்கு, பட் அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. கண்டிப்பா கண்டிப்பா உங்களுக்காக மட்டும் இல்ல, இந்த உலகத்துல இருக்க எல்லாருக்காகவும் எல்லா மக்களும் எல்லா வளமும் நலமும் பெற்று இறைவனை ப- பிரார்த்தனை பண்ணியாச்சு. சிவசக்தி, சிவசக்தி கோபுரம், அம்பாள் சன்னதி. கொடிமரம் தெரியுதா? இது அம்பாள் சன்னதி. அந்த சிவசக்தி கோபுரம் வழியா. எந்த ஊர் சிவன் கோவில்? ராமநாதபுரம் மாவட்டம், திரு உத்தரகோசமங்கை.
வெயில் மிகவும் அதிகமாக உள்ளது. கோவில் போயிட்டு வந்தாச்சு. இப்ப ராமநாதபுரம் போறதுக்கு பஸ்ஸுக்கு போறோம். வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு. பாத்தீங்களா? உச்சி வெயில் எப்படி அடிக்குது பாருங்க. சரி, அனைவருக்கும் வணக்கம். வாய்ப்புள்ளவர்கள் இங்க வந்து சிவபெருமானை தரிசனம் செய்து அவருடைய அருளை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.